என்று நினைக்கிறார்களோ அதை கொண்டு வர வேண்டும் என்று துடிப்பவர் தான் ஆளுநர் ரவி. இன்று போராடினார்களே, அவர்களுக்காக சேர்த்து போராடுபவர் நம்முடைய முதல்வர், முதலமைச்சர். ஆனால் இப்படிப்பட்ட ஆளுநர் ஆர் என் ரவியை எல்லாம் இங்கு கொண்டு வந்து நிறுத்தி நீட்டிற்காக போராட்டம் நடத்தினோம். எத்தனை கையெழுத்துக்கள், கடிதங்களை கொண்டு போய் ஆளுநர் மாளிகையில் ஒப்படைத்தோம். ஆனால் இந்த ஆளுநர் என்ன சொன்னார் தெரியுமா? நோ, நெவர், என்னால் முடியாது, நான் கையெழுத்திட முடியாது, நான் ஒப்புதல் வழங்க முடியாது, இந்த நீட்டை நிறுத்த முடியாது என்று சொன்னவர் இந்த ஆளுநர் ரவி அவர்கள். அப்படிப்பட்ட ஒன்றிய பிஜேபி அரசினுடைய கைக்கூலி இந்த ஆளுநர் ரவி அவர்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். உங்களுடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது, இன்னும் நீட்டிப்பு செய்கிறோம் என்ற அறிக்கை கூட உங்களுக்கு தரப்படவில்லை. ஆனால் மெத்தனமாக உட்கார்ந்து கொண்டு ஏதாவது ஒரு விழாவிற்கு வரும் பொழுது, பாடும் பொழுது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர்கள் திருநாளே என்ற வார்த்தையை அகற்றிவிட்டு திராவிடம் என்ற வார்த்தையை கூட உச்சரிக்க முடியாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கு ஜாதி மத பேத மொழி கடந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய மக்களை பிரிவினைவாதிகளாக ஆக்குவதற்கு, கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு இந்துக்களே ஒன்று கூடுங்கள், ஒன்று கூடுங்கள் என்று சொல்கிறார்களே, என் அன்பு மக்களே, இந்துக்களே ஒன்று கூடுங்கள் என்று சொல்வது உங்கள் மீது உள்ள கரிசனை அல்ல, உங்கள் மீது உள்ள அன்பு அல்ல. தயவு செய்து சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்துக்களே வாருங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள் என்று கூறுகிறார்களே, நம்மிடத்தில் கலவரத்தை தூண்டி பெரும்பான்மை வாக்கை பெறுவதை தவிர இந்த ஒன்றிய ஆரிய சங் பரிவார் கூட்டத்திற்கு ஒன்றுமே கிடையாது. கிறிஸ்தவர்கள் மத்தியில் இவர்கள் வெறுப்பு அரசியலை சம்பாதிக்கிறார்கள், முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் மத்தியில் வெறுப்பு அரசியலை சம்பாதிக்கிறார்கள். இந்த ஏஜென்ட் ஆளுநர் ரவி அவர் இருக்கக்கூடிய மாளிகையினுடைய பெயரை லோக்பவன் என்று மாற்றியிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறார், ஆளுநர் அவர்களினுடைய மாளிகையை லோக்பவன் என்று மாற்றியிருக்கிறீர்கள், உங்கள் சிந்தனையில் மாற்றம் தேவை என்று கூறியிருக்கிறார். அப்படி என்றால் என்ன தெரியுமா? உங்கள் சிந்தனையில் மாற்றம் தேவை. நீங்கள் மனு தர்மத்தை கொண்டு வர வேண்டும், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும், மும்மொழி திட்டத்தை கொண்டு வர வேண்டும், இதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பது உங்களுடைய சிந்தனை. ஆனால் அடையாளத்தில் மட்டும் மக்கள் என்ற வார்த்தையை சேர்க்கக்கூடாது, உங்கள் சிந்தனையில் நீங்கள் மாற்றத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். இந்த ஆளுநர் ரவி பேசும் பொழுது சொல்லுகிறார், திருக்குறளை அவமானப்படுத்துகிறார். ஆதி பகவன் என்ற வார்த்தை ரிக்வேதத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். அன்பு உள்ளங்களே, திருக்குறளை பிஞ்சு குழந்தைகள் முதல் பாடத்திட்டத்தில் செய்யுள் என்ற பகுதியில் திருக்குறளை படிக்கிறோம். ஆனால் ஏன் அதை வாழ்வியல் நெறி என்று கூறுகிறோம்? ஈரடியில் உலகை நியமித்தவர் திருவள்ளுவர்.